Good morning friends. பகவான் ஸ்ரீ அரவிந்தன் சாவித்திரி ஒரு மந்திர திறவுகோல் பாகம் 4 பார்ட் 2 புக் 4 தொடர்ச்சி. உயிரின் ஆழங்களில் ஏகத்தன்மை என்னும் ஒருமை உணர்வானது இயல்பான சூட்சுமான அடி நீரோட்டமாக எப்போதும் இருந்த வண்ணம் இருக்கிறது. அது புறப்பார்வைக்கு தெரிவதில்லை. தனது ஒருமை உணர்வை வெளிப்படுத்த உயிருக்கு புறக்கருவிகளின் உதவி அவசியமில்லை. அனைத்து உயிர்களுடனும் இணைந்தவாறு அது வளர்கிறது. தனது ஆழ்ந்த மௌன நிலைக்குள் அனைத்தையும் தன்னகத்தே தாங்குகிறது. நம் அனைவருள்ளும் ஏகத்தன்மை என்னும் ஒருமை உணர்வானது அடி நீரோட்டமாக எப்போதும் இருந்து கொண்டே இருக்கிறது. நமக்குள் பிரிவினைகளோ பேதங்களோ இல்லை. நாம் அனைவரும் ஒரே பேரிறைவனின் குழந்தைகளே. உள்ளார்ந்த மௌன நிலைக்குள் செல்லும்போது நம்மால் இந்த உண்மையை எளிதாக உணர்ந்து கொள்ள முடியும் என்பன போன்ற உண்மைகளை பகவான் இங்கு நமக்கு உணர்த்துகிறார். உயிராற்றலின் ஒருமை உணர்வானது காற்று தன்னை முத்தமிட அனுமதிக்கிறது. சமுத்திரத்திலிருந்து மகிழ்ச்சியுடன் கூடிய அலைகளாக பொங்கி எழுகின்ற உயிராற்றலானது மெல்லிய தென்றல் காற்றையும் கதிரவனையும் தொட்டு தழுவி பண்பு மாற்றம் பெறுகிறது. தாவர இனத்தின் இலைகளிடையே பேரின்பத்துடன் கூடிய ஏக்கம் ஒன்றாக அது நடனம் புரிகிறது. மரங்களிலும் கிளைகளிலும் அது தனது ஆனந்த அதிர்வையும் ஆர்வத்தையும் பதிக்கிறது. ஆன்மாவின் பேரிறை ஜீவனின் சூட்சுமான பார்க்கப்படாத கடவுள் தன்மைதான் இந்த பேரழகின் காரணமாக விளங்குகிறது. பேரிருமைதான் இயற்கையின் அழகாகவும் இனிமையாகவும் வசீகரமாகவும் விளங்குகிறது. ஒவ்வொன்றிலும் உறையும் கடவுள் தன்மையானது புலன்களால் உணர முடியாதவாறு புறப்பார்வைக்கு புலப்படாதவாறு உள்ளார்ந்த ஒளியில் பாதுகாப்பாக உறைகிறது. உள்ளார்ந்த புறவெளியின் புயல்களையும் அமைதியையும் உணர்ந்தவாறு அது இருக்கிறது. பேரிறை ஜீவனிலிருந்து பொழிகின்ற மாய மழையில் நனைந்த வண்ணம் உள்ளார்ந்து அதனை தனக்குள் தாங்கியவாறு ஆனந்தத்தில் சிலிர்த்து நிற்கிறது. This at a heavenly height was shown in her, even when she bent to meet earth's intimacies. Her spirit kept the stature of the gods. It stooped but not was lost in matter's region. Page number 356.